சித்திரை ஒன்னாம் நாள் உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களால் கொண்டாடப்படும் முக்கியமான பண்டிகையாகும். சித்திரை மாதத்தின் ஆரம்பம் சுப நிகழ்வுகளின் தொடக்கமாக கருதப்படுகிறது. இதனை முன்னிட்டு அந்நாளில் பஞ்சாங்கம் வாசிக்கும் பழக்கம் நிலவி வருகிறது. புதிய ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை முன்னதாக அறிந்து கொண்டு அதனுக்கேற்ப வாழ்க்கை முறையை திட்டமிடுவது, பூஜைகள் மற்றும் வழிபாடுகளை மேற்கொள்வது தமிழர்களிடையே பழமையான மரபாக இருந்து வருகிறது. தமிழ் மாதங்களில் முதன்மையான சித்திரை மாதத்தின் முதல் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக உற்சாகமாக கொண்டாடுகிறோம். தென்னிந்தியாவில் இந்த நாளை தமிழ் புத்தாண்டு, வருடப்பிறப்பு, சித்திரை பிறப்பு, சித்திரை விஷு, சித்திரை கனி, சங்கராந்தி ஆகிய பல பெயர்களால் அழைத்து மகிழ்வுடன் கொண்டாடும் பண்பாடு இருந்து வருகிறது. ஏப்ரல் பதினாலாம் தேதி சுபகிருது ஆண்டு முடிவடைந்து சோபகிருது ஆண்டு ஆரம்பிக்கிறது. இந்நாளில் கனி காணுதல் என்பது ஒரு சிறப்பான நிகழ்வாக கருதப்படுகிறது. தமிழர் புத்தாண்டு தினமாக கொண்டாடப்படும் இந்நாளை பாரம்பரியத்தை பின்பற்றி சிறப்பாக கொண்டாட நம் முன்னோர்கள் பல மரபு திட்டங்களை வகுத்து வைத்துள்ளனர். இந்து புராணங்களின்படி தமிழ் புத்தாண்டு நாளில் இந்திரன் பூமிக்கு வந்து மகிழ்ச்சி மற்றும் அமைதியை நிலைநாட்டியதாக கூறப்படுகிறது. மற்றொரு வரலாற்று கதைப்படி இதே நாளில் பிரம்மதேவன் உலகை படைக்க தொடங்கியதாக நம்பப்படுகிறது. இந்த காரணங்களால் இந்த நாளை ஒரு புனிதமான நாளாக கருதி மக்கள் கோயிலுக்கு சென்று தங்கள் எதிர்காலம் சிறப்பாகவும் வளமாகவும் அமைய இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். மேலும் புதிய தொழில் துவங்குவதற்கு, கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அல்லது பிற மங்கள காரியங்களை மேற்கொள்ள ஏற்ற நாளாகவும் தமிழ் புத்தாண்டு நாள் கருதப்படுகிறது. புத்தாண்டு நாளன்று குலதெய்வத்தை வழிபடுவது மிகவும் முக்கியமானதும் சிறப்புமிக்கத்துவமானதாக கருதப்படுகிறது. இந்நாளில் சிலர் தங்கள் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு மோட்சம் கிடைக்க பிரார்த்தித்து தகுந்த பூஜைகள் செய்யும் பழக்கமும் உள்ளது. இந்நாளில் தெய்வீக சக்திகள் புதுப்பிக்கப்படுகின்றன என்றும் இது ஒரு புதிய ஆரம்பத்திற்கான சிறந்த தருணம் என்றும் நம்பப்படுகிறது. எனவே சிவபெருமானை மற்றும் சூரிய பகவானை வழிபடுவது வாழ்க்கையில் உள்ள இடர்களை நீக்கி ஒளி மற்றும் நல்வாழ்வு பெற உதவும் என்ற நம்பிக்கையும் பரவலாக உள்ளது. தமிழ் புத்தாண்டை சிறப்பாக கொண்டாட அதன் முதல் நாளிலேயே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட வேண்டும். வீட்டை சுத்தமாக வைத்து பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களை சுத்தம் செய்து அழகாக இடம் செய்ய வேண்டும். அன்று காலை ஒரு தட்டில் மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் என முக்கனிகளை கண்டிப்பாக வைக்க வேண்டும். இவைகளுடன் மற்ற பழங்களையும் சேர்த்து வைக்கலாம். அவற்றுடன் ஒரு எலுமிச்சை பழம் தவறாமல் வைக்கப்பட வேண்டும். அதே போல வெற்றிலை பாக்கு மற்றும் வீட்டில் உள்ள தங்க நகைகளில் ஏதாவது ஒன்றையும் அந்த தட்டில் சேர்க்க வேண்டும். ரூபாய் நோட்டு கட்டி இருந்தால் அதை வைக்கலாம். இல்லையெனில் ஒரு ரூபாய் நோட்டு அல்லது சில்லறை காசுகள் வைத்தாலும் போதுமானது. இந்த தட்டின் முன் ஒரு கண்ணாடி முகம் பார்க்கும் விதமாக வைத்துவிட வேண்டும். காலையில் எழுந்தவுடன் கண்கள் முழுவதுமாக திறக்காத நேரத்தில் வீட்டில் உள்ள அனைவரும் முதலில் தட்டில் வைத்திருக்கும் பழங்கள், பணம், நகை ஆகியவற்றை பார்வையிட வேண்டும். பின்னர் கண்ணாடியில் தங்கள் முகத்தை பார்த்து மகாலட்சுமியை நினைத்து தட்டை கைகூட்டி வணங்கிவிட்டு அன்றாட வேலைகளை தொடங்கலாம். குளித்து முடித்த பிறகு விளக்கேற்றி வைத்து பழங்கள் மற்றும் பிற பொருட்கள் வைத்திருக்கும் தட்டிற்கு தீபம் தூபம் காட்டி ஆராதனை செய்ய வேண்டும். அன்று சமைக்கும் உணவில் அறுசுவைகளும் உள்ளடைவது அவசியம். சிறிதளவு கசப்பை சேர்க்க வேப்பம்பூ பச்சடி, வேப்பம்பூ ரசம் போன்ற உணவுகள் மறக்காமல் தயார் செய்யப்படும். மாங்காய் பச்சடியும் சேர்த்து வைக்கும் பழக்கமும் உள்ளது.
இந்த சிறப்பு உணவை சுவாமிக்கு நிவேதானமாக அர்ப்பணித்து வழிபட வேண்டும். பூஜை மற்றும் வழிபாடு முடிந்ததும் வீட்டில் உள்ள மூத்தவர்களிடம் வீழ்ந்து ஆசிகள் பெற வேண்டும். அவர்கள் தரும் பணத்தை பணப்பையில் வைப்பது செல்வம் பெருக்கும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. தமிழ் புத்தாண்டன்று உப்பு, மஞ்சள், அரிசி, கற்கண்டு போன்ற மங்கள பொருட்களை புதிதாக வாங்கும் பழக்கமும் உள்ளது. இவை மகாலட்சுமியின் வாசமாகவும் வீட்டில் சுப நிலவச் செய்பவையாகவும் கருதப்படும். தமிழ் புத்தாண்டு நாளில் இந்த பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்து வழிபடினால் அந்த ஆண்டு முழுவதும் வளமையும் நன்மைகளும் நிரம்பி வாழலாம் என நம்பப்படுகிறது. இதன் மூலம் மகாலட்சுமியின் அருள் என்றும் வீட்டில் நிலைத்து நிற்கும். அன்றைய தினம் பசுமாட்டிற்கு அகத்துக்கீரை மற்றும் கோதுமை உணவுகளை வழங்குவது நல்லதொரு செயல் என பார்க்கப்படுகிறது. மேலும் சாத்தியமான அளவில் குறைந்தது இருவருக்காவது அன்னதானம் செய்யும் பண்பும் பரம்பரையாக இருந்து வருகிறது. இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு திங்கட்கிழமைகளில் வருகிறது. இந்த ஆண்டின் சித்திரை முதல் நாளில் திருவோணம் நட்சத்திரமும் இணைந்து வருகிறது. இது பெருமாளுக்குரிய ஒரு முக்கிய விரத நாளாகவும் அறியப்படுகிறது. எனவே இந்நாளில் பெருமாளும் மகாலட்சுமியும் வழிபடும் போது வீட்டில் செல்வ வளம் பெருகும் என நம்பப்படுகிறது. தமிழ் மக்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய Chaturanga Aanmeegam.